அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தேவ மோகினி வசிய தாயத்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது மூலிகை வசியமை சேனலில் வரக்கூடிய காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சில அன்பர்கள் தேவ மோகினி வசிய தாயத்து என்றால் என்ன, அதை தயார் செய்து பயன்படுத்தினால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்று தெரியப்படுத்துமாறு கேட்டிருந்தீர்கள். உங்களுக்காகவும் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. தேவ மோகினி வசிய தாயத்து தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்று அமிர்த யோகத்தில் மிளகு சாரணை மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி சர்க்கரை பொங்கல் வைத்து வாழைப்பழம், தயிர், நெய், வெல்லம் இவற்றை சேர்த்து படையல் வைத்து தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை 10,001 முறை சொல்லி முடித்து அதன் பிறகு இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் முறைப்படி தோண்டி எடுத்து கொண்டு வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த அந்த மூலிகையின் ஆணிவேர் பகுதியை மஞ்சள், புனுகு, பச்சை கற்பூரம் இவற்றை வைத்து சுத்தப்படுத்த வேண்டும். அவ்வாறு சுத்தப்படுத்திய அந்த வேரினை கண்டிப்பாக ஒரு தங்க தாயத்திற்குள் அடைத்து வைத்து அதனுடன் குங்குமம் சேர்த்து வைக்க வேண்டும். இவ்வாறு அடைத்து வைத்த அந்த தங்க தாயத்தினை தேவ மோகினி மந்திரம் ஒரு நாளைக்கு 1008 முறை என தொடர்ந்து 21 நாட்கள் பூஜை அறையில் வைத்து சொல்லி முடித்த பிறகு வலது கையின் மேல் பகுதி, அதாவது புஜத்தின் பகுதியில் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் கட்டிக்கொண்டால் போதும். நீங்கள் நினைக்கின்ற பெண் கட்டிய மனைவியாக இருந்தாலும் காதலியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு உங்களை எதற்காகவும் பிரியாமல் உங்களையே சுற்றி சுற்றி வருவார்கள். இந்த தேவ மோகினி வசியதாயத்தினை கண்டிப்பாக கணவன் மனைவிகள் ஒற்றுமைக்காக கட்டிக்கொண்டால் மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். அல்லது திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காதலிக்கும் ஆண்கள் இதை தயார் செய்து அணிந்து கொண்டால் உங்களுடைய காதலி திடீரென ஏற்படக்கூடிய மனநிலை பிறழ்வு, பிறருடைய சொல் பேச்சை கேட்டு உங்களை திருமணம் செய்வது வேண்டாம் என்று நினைப்பது, இது போன்ற எண்ண மாற்றங்கள் இல்லாமல் உங்களையே சுற்றி சுற்றி வந்து திருமணம் செய்தால் உங்களைத்தான் செய்வேன் என்று சொல்வார்.
பிறருடைய பேச்சை கேட்டு உங்களை மதிக்காமல் அகங்காரத்தில் ஆடக்கூடிய மனைவியாக இருந்தாலும் இந்த தாயத்தினை நீங்கள் அணிந்த பிறகு உங்கள் சொல் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் உங்களையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார். உங்கள் சொல்வாக்கே அங்கு செல்வாக்கு தரக்கூடியதாக இருக்கும். தவறான உறவில் செல்லக்கூடிய மனைவியை உடைய கணவர்களாக இருந்தாலும் இதை நீங்கள் அணிந்த பிறகு உங்களுடைய மனைவி எதற்காகவும் எவர்க்காகவும் உங்களை விட்டு பிரிந்து போக மாட்டார்கள். தாங்கள் செல்லக்கூடிய தவறான உறவிலிருந்து வெகு சீக்கிரமாக விடுபட்டு உங்களை மட்டுமே வாழ்க்கை துணை என்று மிகுந்த அன்போடு சுற்றி சுற்றி வருவார்கள். இதை செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்தது இந்த தேவமோகினி வசியதாயத்து. இந்த தேவமோகினி வசியதாயத்தினை தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த தேவமோகினி வசியதாயத்து தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து அதை வாங்கி பயன்படுத்தி உங்கள் சொல் பேச்சு கேட்காத மனைவியை சொல் பேச்சு கேட்க வைக்க முடியும். தவறான வழியில் செல்லக்கூடிய பெண்களை திருத்த முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.